நடிகர் அஜித் குமாரின் 54வது பிறந்தநாள் இன்று. குட் பேட் அக்லி படத்தின் வெற்றி, பெல்ஜியம் நாட்டில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் வெற்றி, பத்மபூஷன் விருது என பல ஸ்பெஷல் விஷயங்களோடு இந்த பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காரு அஜித். அவரை பற்றி பலரும் அறிந்திராத சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தன்னுடைய வீட்டில் நெடுங்காலமாக பணியாற்றும் ஊழியர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அதை அவங்களுக்கே உரிமையாக்கி பத்திரப்பதிவும் செஞ்சு கொடுத்திருக்காரு அஜித்குமார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் புதுசாக வர வேலைக்காரங்களுக்கு கூட அவங்கள வேலையில் சேர்த்து கொஞ்சம் மாதங்கள்லேயே அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அதற்கான உரிமையை அவங்கள்ட்ட கொடுக்கறத இன்னுமுமே அஜித் வழக்கமாக வச்சிருக்காராமா. ஒரு காலத்தில் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் அடிக்கடி போயிட்டு வர பழக்கம் வந்து அவருக்கு இருந்திருக்காமா. அப்படியான நாட்கள் அவருடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு. இப்போது அதையெல்லாம் அவரால் நினைச்சே பார்க்க முடியாத காரணத்தினால அவர் அங்கே போய் கிட்டத்தட்ட 15 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சாமா. ஆனால் இன்னும் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகணும் அப்படின்ற ஆசை அவரோட மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்காமா. ஆன்மீகம், ராசி, ஜோதிடம் பார்க்கறதுல நம்பிக்கை உண்டு. ஆனால் எம்மதமும் சம்மதம் அப்படின்ற கொள்கையை பின்பற்றுவார். அந்த நம்பிக்கையையும் மற்றவர்கள் மேலே திணிக்க மாட்டார். விதவிதமான பைக்குகளை பிரியமாக சேகரித்து வச்சிருக்காரு அஜித். இப்போ கூட நினச்சிக்கிட்டா அதில் ஏதாவது ஒரு பைக் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது வெளில கிளம்பிடுவாராமா. அடுத்த தடவை சிக்னலில் வாட்ட சாட்டமாக பைக்கில் யாராவது நின்னாங்க அப்படின்னா அது அஜித்தா கூட இருக்கலாம். பைக்கிலே 25 நாள் பயணமாக டேராடூன் வரைக்கும் போயிட்டு 9 நாள் பயணமாக கைலாஷ் போயிட்டு வந்திருக்காரு. பயணத்தை விரும்புறதற்கு காரணங்களாக புது பயணிகள், பாதை மற்றும் எனக்குள் நான் செய்த பயணம் அப்படின்னு அவர் சொல்வாராமா. கேமராக்களின் காதலன், நண்பர்களையும் கூட நடிக்கிற எளிய நடிகர்களுக்கும் புகைப்படம் எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுத்தி அனுப்புறதை எப்போதுமே ஆசைப்படுவாராமா. அதை எப்போதுமே பண்ணுவாராமா. அண்ட் அவர் வந்து வெளியில் ரொம்ப டிசிப்ளினாக இருக்காரு, அவர் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனல் அப்படின்றதெல்லாம் தாண்டி பர்சனலாக கூட பேசுகிறவங்கள்ட்ட அடிக்கடி கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாராமா. பயங்கர ஜாலியாமா, பயங்கர அராத்தாமா, பயங்கரமாக கலாய்ப்பாராமா. அவருடைய இந்த பர்சனல் சைட் அவர் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியுமாமா. அட்லாஸ்ட் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் கூட இருக்கிறவங்க ஒரு தடவையாவது அவரோட கைப்பக்குவத்தில் ரெடியான பிரியாணியை சாப்பிட்ருவாங்களாமா. அந்த அளவுக்கு குக்கிங் ஸ்பெஷலிஸ்டாமா.